நெல்லை மாவட்டம் அம்பைக்கு அருகிலுள்ள ஹரிகேசநல்லூர் ஆலயத்தில் இருக்கின்ற குபேரன் இவர். அந்த ஆலயத்தினுடைய சிவனுடைய பெயர் அரியநாதர், அம்பாள் பெயர் பெரியநாயகி. இந்த குபேரன் தான் தன்னுடைய சகோதரன் ராவணன் குபேரனுடைய செல்வங்களை எல்லாம் அபகரித்து அனுப்பிய போது வழிபட்ட தலம் இந்த சிவன் ஆலயம். இந்த சிவலிங்கத்தை, இந்த அரியநாதரை வடிவமைத்து வழிபட்டு ராவணனால் தான் இழந்த செல்வத்தை மீண்டும் சிவபெருமான் அருளால் குபேரன் பெற்றதனால் இது குபேரன் தலம் என்று கூட வழங்குகிறார்கள். தான் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் குபேரன் இங்கிருக்கின்ற அரியநாதரை வழிபட்டு பெரியநாயகியை வழிபட்டுத்தான் பெற்றார் என்பதனால் இந்த ஆலயத்திற்கு வருகை தருபவர்களுக்கு கடன் தொல்லை பிரச்சனைகள் நீங்கும், செல்வ வளம் பெருகும் என்பதால் இங்கு வந்து வேண்டி சிவனுடைய அருளை பெற்று அதிகமான பேர் இன்புற்று வாழ்கிறார்கள். ஆலயத்தின் முகப்பில் கோபுரம் ஏதும் இல்லாமல் ஒரு மண்டப வடிவிலே காட்சியளிக்கின்றது. இந்த மண்டபத்தில்தான் நந்திதேவர் இருக்கிறார். நாங்கள் சென்ற நேரம் ஒரு பிரதோஷ காலம் என்பதால் நந்தியம்பெருமானுக்கு மிக சிறப்பான முறையிலே அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருந்தது. அருமையான முறையிலே அவருக்கு பால் அபிஷேகமும் தயிர் அபிஷேகமும் திருநீர் அபிஷேகமும் நெய் அபிஷேகமும் மிக சிறப்பான பல்வேறு அபிஷேகங்களும் நடைபெற்று அந்த பிரதோஷ வேளையின் அத்துணை செயல்பாடுகளும் இங்கு நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி அப்பனை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. நந்தியம்பெருமானினுடைய அணுக்க, அதாவது அவருடைய அணுக்கத்தில் இருக்கின்ற சிவபெருமானை நீங்கள் அடைய வேண்டுமென்றால் நந்தியம்பெருமானை ஏத்துங்கள், அவரை வழிபடுங்கள், முதலில் அவரிடம் வேண்டுகோள் வையுங்கள், அவருக்கு பிரியமான ஈசன் உங்களுக்கு தேவையானதை கொடுப்பார் என்று திருமூலர் சொல்கிறார். அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி அப்பனை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின், ஏத்துங்கள், அவரை வழிபடுங்கள், ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகங்கள்லாம் முடிந்து அவருக்கு ஆடை அணிவித்து அழகான மலர் மாலையை சூட்டி வில்வங்களை எல்லாம் சூட்டி அவருக்கு தீபாதரணை காண்பித்து பூஜை முடிந்தது. இப்பொழுது ரிஷபாருடர் வெளி சுற்றிலே மும்முறை தேவார பாடல் இசைத்து அடியவர்களும் அன்பர்களும் சுமந்து செல்கின்ற அற்புத காலத்தை, அற்புத காட்சியை காணலாம். இவ்வாலயத்திலே பிரதோஷ நாளிலே உள்ளூர் அன்பர்கள் மட்டுமல்ல, வெளியூரிலிருந்தும் கூட அடியவர்கள் வருகை தருகிறார்கள். வந்து ஹரிகேசநல்லூர் இருக்கின்ற அரியநாதரையும் பெரியநாயகி அம்மனுடைய அருளையும் இறைஞ்சி பெறுகிறார்கள். இது மிகப்பெரிய வரசித்தி பெற்ற ஆலயம் என்பதை மக்கள் உணர்ந்து மகிழ்கிறார்கள் என்பதே உண்மை. இறைவன் திருநாமம் அரியநாதர். இவர் பக்தர்களுக்கு செல்வத்தையும் அருளையும் வாரி வழங்குகின்ற அரியநாதர். அம்பாள் பெயரோ பெரிய நாயகி. பெயருக்கு ஏற்ப ஒரு 7 அடியில் இருக்கின்ற பிரம்மாண்டமான அம்மன் பெரிய நாயகி. பெரியநாயகி சமேத அரியநாதர் இந்த தலத்திலே சிறப்பான முறையிலே அருள்பாலிக்கிறார்கள். இவ்வாலயத்தில் சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் எளிய கோலத்திலே, அழகிய கோலத்திலே சிறப்பான முறையில் காணப்படுகின்றார். இறைவனுக்கு அருகிலுள்ள சுற்றிலே சுரதேவர், சந்திரன், சூரியன், சப்த கன்னியர், தட்சிணாமூர்த்தி, பைரவர் போன்ற அனைத்து பரிவார தேவதர்களும் மிக சிறப்பாக இங்கு வீற்றிருக்கிறார்கள். இது உள் சுற்றிலே அமர்ந்திருக்கின்ற விநாயகப் பெருமான், கன்னி மூலையிலே இருக்கின்ற விநாயகப் பெருமான். அடுத்ததாக இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இங்குள்ள தட்சிணாமூர்த்தி மிக சிறப்பு வாய்ந்தவர். இடக்காலை வலது காலின் மீது மடித்து வைத்தபடி திகழ்கிறார். பின்னிரு கரங்களில் மானும் மழுவும் ஏந்தி இருக்கின்றார். பொதுவாக தட்சிணாமூர்த்தி சிலைகளில் பின்னிரு கரங்களில் அட்சமாலையும் அல்லது அக்னி மற்றும் டமருகம் மட்டுமே காணப்படும். ஆனால் இங்கு மானும் மழுவும் ஏந்திருக்கின்ற காட்சி மிகவும் சிறப்பானதாகும். இவ்வாலயத்தின் மேலும் ஒரு தனிச்சிறப்பு, சனீஸ்வர பகவான் தனியாக கோவில் கொண்டிருக்கிறார், தனியாக காட்சி தருகின்றார். பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்ற காட்சியை பார்க்கலாம்.
இக்கோயிலின் வெளிச்சுற்றில் வடக்கு திசைக்கு அதிபதியான குபேரன் வீற்றிருக்கிறார். வடக்கு சுற்றில் இறைவன் சன்னதிக்கு வடகிழக்கே அஷ்ட திக்பாலகரில் வடக்கு திசைக்குரியவனும் சிவபெருமானினுடைய நெருங்கிய நண்பருமான செல்வத்தின் அதிபதியான குபேரன் மிகப்பெரிய கற்சிலை ஒன்று காணப்படுகிறது. வலக்கையில் கதையை ஏந்தி இடக்கையில் மடித்த காலின் மீது வைத்துக்கொண்டு சுமார் 4 அடி உயரத்தில் மிகப்பெரிய உருவத்துடன் குபேரன் காட்சி அளிக்கிறார். இந்த குபேரன் எழுந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த ஊருக்கு அழகாபுரி என்றும் பெயர் உண்டு. இவ்வாலயத்தின் மேலும் மிகப்பெரிய சிறப்பு இங்கிருக்கின்ற ஜேஷ்டாதேவி. ஜேஷ்டாதேவி என்றால் லக்ஷ்மிக்கு முன்பு தோன்றியவள் என்பதனால் இவருக்கு ஜேஷ்டா என்று பெயர். ஜேஷ்டா என்றால் முன் தோன்றியவள் என்று பெயர். அதாவது முன் பிறந்தவள், முன் தோன்றியவள், மூத்தவள் என்று பெயர். அதனால் மூத்த தேவி என்று அவருக்கு பெயர். அந்த மூத்தேவி என்றும் மூத்தாள் என்றும் குறிப்பிடுகின்ற இவரையே மருவி மூதேவி என்று இக்காலத்திலே தவறாக வழங்குகிறார்கள். மிகப்பெரிய தவறு அது. ஜேஷ்டாதேவி என்பவள் லக்ஷ்மிக்கு முன்பு பிறந்தவள், அதாவது லக்ஷ்மிக்கு முன்பு திருப்பாற்கடலில் தோன்றியவள், முதலில் தோன்றியவள் இவள்தான் என்பதனால் இவளுக்கு மூத்த தேவி என்று பெயர். அதுதான் வடமொழியிலே ஜேஷ்டாதேவி என்று அழைக்கப்படுகிறார். தமிழிலே பழையோள், காக்கை கொடியோள் என்றும் இவர்களுக்கு பெயர். காகத்தை கொடியாகவும் கழுதையை வாகனமாகவும் துடைப்பத்தை ஆயுதமாக கொண்டவள். செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியின் மூத்த சகோதரி என்பதனால் அக்கா என்பதால் தவ்வை என்றும் அவருக்கு பெயர். தவ்வை என்றால் தமக்கை என்ற பொருளில் அழைக்கப்படுகிறார். ஜேஷ்டாதேவியை நாம் உபாசிப்பதால் சத்ரு நாசனம், நற்பண்புகள், நல்ல ஞானம் கிடைக்கும். கஷ்டங்கள் வியாதிகளிலிருந்து விடுபடலாம். சகல காரிய சித்தி, நல்லறிவு பெற தூமாவதி தேவி உபாசனை வழிவகுக்கிறது. இந்த தேவி 64 விதமான தரித்திரங்களை நாசம் செய்பவள். லக்ஷ்மி தேவி அளித்த செல்வத்தை காப்பாற்றி கொடுக்கும் சக்தி பெற்றவளே இந்த ஜேஷ்டா தேவிதான். அரிகேசரி பாண்டியன் வயல்களின் நடுவே இயற்கையாக மிக சிறப்பான முறையில் இவ்வாலயத்தை அமைத்துள்ளான். 1800 ஆண்டுகளுக்கு முன் அமைக்கப்பட்ட இந்த ஆலயம் 123 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டுதான் குடமுழுக்கு செய்யப்பட்டு உள்ளது. உள்ளூருடைய அடியார் பெருமக்களாலும் வெளியூரில் இருக்கின்ற அடியார் அன்பர்களாலும் மிக சிறப்பான முறையிலே இந்த ஆலயம் புனரமைப்பு செய்யப்பட்டு 123 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டுதான் குடமுழுக்கு செய்யப்பட்டு மிக சிறப்பான முறையிலே பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோயிலினுடைய தொன்மை மிகப்பெரிய வரலாறு, அதனுடைய கம்பீரத்தை கொடுக்கிறது. பிரதோஷம் சிறப்பாக இந்த ஊரிலே செய்யப்படுகிறது. அதுபோன்ற அத்துணை விழாக்களும் இங்கு இருக்கின்ற அன்பர்கள் சிறப்பாக செய்கின்றார்கள். இந்த அரிகேசரி பாண்டிய மன்னன் சிவாலயத்தை கட்டதால் இவ்வூர் ஹரிகேசநல்லூர் என்று சொன்னார்கள். நெல்லை மாவட்டத்திலே பஞ்ச குரு தலங்கள் என்று 5 குருத்தலங்கள் இருக்கிறது. அந்த 5 குருத்தலங்களில் மூன்றாவது குருத்தலமாக நம்முடைய ஹரிகேசநல்லூர் இருக்கிறது. நெல்லை மாவட்டத்திலே இடைக்கால் தென் திருவாரூர் என்று அழைக்கப்படும் இடைக்கால் தியாகராஜ பெருமான் ஆலயம், தென் திருபுவனம் புஷ்பவல்லி சமேத புஷ்பவனநாதர் ஆலயம், மூன்றாவதாக ஹரிகேசநல்லூர் அரியநாத சுவாமி ஆலயம், திருப்புடைமருதூர் நாறும்பூநாதர் ஆலயம், அத்தாளநல்லூர் மூன்றீஸ்வரர் ஆலயம் ஆகிய பஞ்ச குருத்தலங்கள் இங்கு காணப்படுகிறது. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய மிக சிறப்பாக இருக்கிறது.
அனைவரும் இவ்வாலயத்திற்கு சென்று வழிபட்டு.